சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரனாரின் 68வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதிமுக சார்பில் மாநில அமைப்பு செயலாளர் என். சின்னத்துரை தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை.
மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் பெயரை சூட்ட அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்திய மாநில அரசை வலியுறுத்த வேண்டும் என்று அன்போடு தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உலக தேவேந்திர குல வேளாளர் சார்பாகவும் இதனை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அதிமுக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி ஆணையின்படி பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராடியவரும், இந்திய சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்தவரும், இந்திய ராணுவத்தில் பணியாற்றியவரும், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று சிறை சென்றவருமான சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள அவரது நினைவிடத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாநில அமைப்புச் செயலாளரும், தூத்துக்குடி மாவட்ட முன்னாள் ஊராட்சி குழு தலைவருமான என். சின்னத்துரை தலைமையில் அவரது நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்.
தியாகி இமானுவேல் சேகரன் பெயரை சூட்ட அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்திய மாநில அரசை வலியுறுத்த வேண்டும் என்று அன்போடு தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உலக தேவேந்திர குல வேளாளர் சார்பாகவும் இதனை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மலர் சேர்க்கை கொடுத்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய கழக பொறுப்பாளர்களையும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் பரமக்குடி உறுப்பினர் பொறுப்பாளர்களையும் தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்பதை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பெருமிதம் கொள்கின்றது.
இந்த நிகழ்ச்சியில் கழக தலைமைச் செயற்குழு உறுப்பினர், கழக மகளிர் அணி துணைச் செயலாளர் ராஜலட்சுமி, கழக மருத்துவ அணி துணைச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் எம். மணிகண்டன், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் எம். ஏ. முனியசாமி, கழக மகளிர் அணி இணைச் செயலாளர் கிருத்திகா முனியசாமி, அம்மா பேரவை இணைச் செயலாளர் சதன் பிரபாகரன், அனைத்துலக எம். ஜி. ஆர். மன்ற இணைச் செயலாளர் நிறைகுளத்தான், அனைத்துலக எம். ஜி. ஆர். மன்ற இணைச் செயலாளர் டாக்டர் முத்தையா, அனைத்துலக எம். ஜி. ஆர். மன்ற இணைச் செயலாளர் மலேசியா பாண்டியன், அனைத்துலக எம். ஜி. ஆர். மன்ற துணைச் செயலாளர் ஆணிமுத்து மற்றும் கழக நிர்வாகிகள், கழக உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மலர் சேர்க்கை கொடுத்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய கழக பொறுப்பாளர்களையும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் பரமக்குடி உறுப்பினர் பொறுப்பாளர்களையும் தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்பதிலே தேவேந்திர பண்பாட்டு கழகம் பெருமிதம் கொள்கின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.